சொந்தங்களே, இந்த கொடை எப்படி இருக்குன்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. கோயில்பட்டி சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாங்களா, அவங்க தான் இந்த கொடையை கொண்டு வந்திருந்தாங்க. நீங்க வெளியே போய் லைவ் பண்றீங்க, வீடியோ பதிவு பண்றீங்கல்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்குதுங்க. கொடையுமே சூப்பரா இருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, ஒரு சில சொந்தங்கள் வந்து வெங்காய குழம்பு வைங்க, வெங்காய குழம்பு வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்காகவே நம்ம ஸ்டைலில் வெங்காய குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்போ சொல்றோம்னே தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுத்து கால் பண்ணி வாங்கிக்கிறங்க சொந்தங்களே.
தயிர் சாப்பிட்டீங்களா? சாப்பிடு சாப்பிடு கடி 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 கடி.
சொந்தங்களே, நம்ம வீட்டில் வெங்காய குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி இதுக்கு வச்சுக்கிட்டு வெங்காய குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். உரிச்சு வச்ச வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோம். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கி வரட்டுங்க, தக்காளி சேர்த்துக்கிறோம். சொன்னாலே வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம இடிச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் வதக்கிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடைய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளோட குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம முறுக்கு வத்தல் வறுத்து வச்சிருக்கோம், குழம்போட சேர்த்துக்கிறோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காய குழம்பு ரெடி ஆயிருச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. நம்ம வெங்காய குழம்புக்கு தொட்டுக்க வந்து சீனியர்க்கா கூட்டு தான் வைக்க போறோம். இப்போ சீனியர்க்கா கூட்டு வைக்க சட்டி அடுப்புல வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க சீனியர் காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கணும்.
சொந்தங்களே, நம்ம சீனியர் கூட்டு இறக்குற பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம பகுதியில் வந்து சீனியர் கூட்டு இறக்க பதத்தை வந்து முட்டையும் சேர்ப்போம், தேங்காய் பூ சேர்ப்போம். இன்னைக்கு நம்ம வந்து முட்டை சேர்க்க போறோம் சொந்தங்களே. சொந்தங்களே, சீனியர் கூட்டு ரெடி ஆயிடுச்சுக்கு இறக்கி வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. நாங்கள் குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுமாமா? ஆ, நீயா நிஸ்மா சாப்பிடுமா?
சாப்பிடுவேன்.
அக்குமா? ஆ, வேகமா இருப்பாங்க.
நான் ஃபர்ஸ்ட் நீ சோறு போடுவேன்.
மூணு வரை சோற போடணும். சுடுதுமா, சுடுது அக்கு. இப்போ கையை வச்சுட்டு எடுப்பா அவர்.
மண்டக்குள்ள வருதாமே.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து வெங்காய குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம். எனக்கு அள்ளிட்டு போயிட்டு சாப்பிடுவேன்.
என்னத்தா
எனக்கு அள்ளிட்டு போயிட்டு சாப்பிடுவேன்.
அல்டிமேட்டா சாப்பிடுறீங்களா இருக்குந்தா? அள்ளி சாப்பிடுங்க தா இந்த தங்கம்.
நிஸ்மாக்கு இதில் போடுற வெங்காயம் இதுக்கோத்த எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
வெங்காய குழம்பு பிடிக்காதவங்க யாருத்தா இருக்கா? சொந்தங்களே, நான் வெங்காய குழம்பு வைக்கும் போதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லுவேன், எனக்கு மீன் குழம்போட எனக்கு ரொம்பவே பிடிச்சது மீன் சேர்க்காத எந்த குழம்பா இருந்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இந்த வெங்காய குழம்பு வச்சதுக்கு கூட ஒரு காரணம் என்னன்னா வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு சில சொந்தங்கள் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஊர் ஸ்டைலில் வெங்காய குழம்பு வச்சு காட்டுங்கன்னு. அதனால தான் ரெடி பண்ணணும். வெங்காய குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க, இங்கே கொத்தரங்காய் கூட்டு வச்சு கொடுத்துருக்காங்க, ரெண்டு அப்பளம் பொரிச்சு கொடுத்துருக்காங்க. சாப்பிட போறேங்க. என்னத்தா அக்கு சாப்பிடுமா? அக்குமா
தண்ணியே கிடக்குது.
தண்ணி தண்ணியுமே அடக்காது, என்னாச்சு?
போதும்.
அப்பளமா உரைக்குதான்,
ம், சாப்பிடுங்க.
அப்பளமா உரைக்குது. ஆத்தாடி அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம்.
அவ்வளோ நடிக்கிறாங்க.
நம்ம வீட்டு வெங்காய குழம்ப சாப்பிட்டு பார்க்காம சொல்லுவேன் சொன்னாங்களே, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும்.
ம், உம்மா குடு குடு,
என்னத்தா என்னத்தா அக்கு இந்தாங்க அங்க பிடிங்க.
கையா கை.
கையை கடிச்சு அவங்கள
ம் சரி, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அடிச்சிரும்.
இந்த அக்கா அடிச்சேன்
காக்கா காக்கா அடிச்சிருவோம். ம் அடிச்சிரும், நீ சாப்பிடு.
அக்கு, இந்த ஒரு அக்கா அடிச்சிட்டேன். ஏ என் பிள்ளைய அடிச்சேன். சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா.
அடிமா என்ன சொல்ற என்ன சொல்ற?
சொந்தங்களா, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு நம்ம தான்.
சூப்பராக இருக்கு சொன்னாங்களே. சொன்னாங்களே, இந்த சோசியல் மீடியாவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த உலகத்துல இவ்வளவுக்கு கேவலத்தனமான மனிதர்கள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி தோணுது. அப்படித்தான் ஒவ்வொருத்தவங்களும் பண்ணக்கூடிய கமாண்டு. நம்ம சோசியல் மீடியாவுக்குள்ள வந்தாச்சு, நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். அப்படித்தான் நம்ம வீட்டில் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினாங்க. அதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் வந்து ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் பகிர்ந்துக்கிட்டேன். யூடியூப்ல நிறைய பேர் வந்து சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் வயித்தெரிச்சல் பட்டாங்க. ஒரு சில சொந்தங்கள் கூட நமக்கு சப்போர்ட்டாக வந்து வயித்தெரிச்சல் பட்டவங்களுக்கு எதிர்த்து கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதுகளுக்கு இன்ன வரை ஒரு புரிதலுமே இல்லாமல் இருக்குது. இந்த வாஷிங் மிஷின் வந்து எவ்வளவுங்க? ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா இதுக்குள்ளதான் இந்த ஒரு வாஷிங் மிஷின் இருக்கும். இந்த வாஷிங் மிஷின் வாங்கினதுக்கு நான் இந்த வீட்டு வேலையை பார்க்கணுமாங்க? ஏழு லட்ச ரூபா ஆகுங்க இந்த வீட்டு வேலை பார்க்கறதுக்கு. இந்த பத்தாயிரம் வாஷிங் மிஷின் வாங்குறதுல என்னங்க இருக்கு? இதை வாங்கி சந்தோஷப்படுறதுல என்ன இருக்கு? ஒரு தேவையில்லாத பொருளை நான் வாங்கி வச்சு உங்கள்கிட்ட வேடிக்கை காமிச்சிருந்தேன்னா பரவாயில்லை. இன்னைக்கு எல்லார் வீட்டுக்குமே ஒரு அன்றாட தேவையான பொருளாக தான் இருக்கு. இவ்வளவு வாய் பேசுறானுங்கல்ல, பொண்டாட்டி அம்மியில அரைக்க சொல்ல வேண்டியதானே? எதுக்கு மிக்சி வாங்கி கொடுக்குறானுங்க? கிரைண்டர்ல மா ஆட்டோ ஊர்ல மாவாட்ட வேண்டியதானே? எதுக்கு கிரைண்டர் வாங்கி கொடுக்குறானுங்க? துணியை வந்து அடிச்சு துவைக்க சொல்ல வேண்டியதானே பழைய காலத்தை மாதிரி? எதுக்கு வந்து வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்குறானுங்க? ஒரு அன்றாட தேவையான பொருளை தானங்க வாங்கியிருக்கேன். இதுக்கு ஏங்க இவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு? ஒருத்தவங்க கேட்குறாங்க, வீடு கட்டி கதவோட கூட வழி இல்லை, உனக்கு இந்த வாஷிங் மிஷின் தேவையா அப்படின்னு. வாஷிங் மிஷின் தேவையில்லையாங்க. வீடை நான் என்ன முழுமையா கட்டியிருக்கேன்? முழுமையா வீடை கட்டி பூசுமானம் கொடுத்தாதான் அந்த கதவு ஓட முடியும். இப்போ மழை காலத்துல ஃபுல்லா ஒழுகும், அந்த கதவு என்னத்துக்கு உதவும்? என்ன புரிதலோட கமாண்டுகள்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியல. சிரிப்பு தாங்க வருது உண்மைக்குமே. பத்தாயிரம் ரூபாய் வச்சு இந்த வீடை கட்டிடலாமா சொந்தாங்களே? என்ன அர்த்தத்துலதான் பேசுறாங்க? அப்படி நான் முழிக்காசு கொடுத்து கூட இதை நான் வாங்கல இந்த வாஷிங் மிஷினை. விடு விடு, எங்கிட்டு விடு விடு, வா அப்பட்ட வா அப்பட்ட. ஐயாயிரம் ரூபா கூப்பங்காசு ஏறிச்சுலங்க, எட்டாயிரம் ரூபாயா? அந்த எட்டாயிரம் ரூபாயில அந்த எட்டாயிரம் ரூபாய் கூப்பங்காசை வச்சு இஎம்ஐ போட்டு வாங்கியிருக்கேங்க.
இன்னைக்கு தான் கருவாடு சமையல் வச்சு வந்து சாப்பிட்டுருக்கேன்.
என்ன சம்பளு?
என்ன சம்பளு?
கருவாடு சமையல்
என்னவா
கருவாடு சப்பை, கருவாடு சப்பை.
வெங்காய குழம்பு
கருவாடு சம்பல் இல்லை, இது சீனி வரக்கா, கொத்தரவங்கான்னு சொல்லுவாங்க.
ஆய் கஷ்டம்.
ரொம்ப நாள் ஆச்சு நம்மளே சாப்பிட்டோன்னா.
பின்னாடி சமைச்சோம்ல முன்னா உட்காந்து சமையல் வெடி அப்பா பண்ணது.
அம்மா, இது நைட்டு.
உங்க வீட்டுக்கு வாஷிங் மிஷின் தேவைப்படுதோ இல்லையோ, எங்க வீட்டுக்கு தேவைப்படும் சொன்னாங்களே. வீட்டை சுத்தி முழுவதும் தண்ணி நிக்குது. நீங்களே பார்த்துருக்கீங்க, எட்டு மாசம் வரையும் தண்ணிக்குள்ளாம் தத்தளிக்கிறோம். கை குழந்தைகளை வச்சிருக்கோம். நாங்கள் துணி துவைக்கிறத எல்லாருமே வீடியோ பதிவாக பார்த்துருப்பீங்க. இந்த தண்ணிக்குள்ளே நின்று தான் துவைப்போம். அந்த காய போடுற துணிமணிகளை கூட இதில் போடுவோம். கிளிப்பு மாட்டினாலும் கீழே உளுந்துக்கிட்டு தான் இருக்கும் அடிக்கிற காற்றுக்கு. இதை வாங்கினதுக்கு வயிற்றுச்சல் படுறானுங்க சொந்தாங்களே.
அக்கு அள்ளி சாப்பிடு, இன்னைக்கு ரொம்ப அநியாயம் பண்ற.
இது ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப மோசம்.
ஏய் சொல்லி சாப்பியா கொண்டு உடைய அம்மா சொன்னேன்.
அக்குமா சாப்பிடுங்கத்தா.
இப்ப சொல்லு சொல்லு.
சொன்னாங்களே, நம்ம வீட்டு வெங்காய குழம்பு எப்படி இருந்துச்சு கமால சொல்லுங்க சொன்னாங்களே.
அடியா
என்னத்தா எதுவும் சொல்ல மாட்டேங்கிய?
எல்லா சொந்தங்களும் எப்படிக்கு நல்லா இருக்கீங்களா?
இதை தவிர உங்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியாதுண்ணே.
நிறைய சாப்பிட்டீங்களா? நாங்க இனிமே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் சொந்தங்களுக்கு ஆய சொல்லுமா அக்கு?
நாங்க இப்பதான் வீடியோ பண்ணி பார்க்குறோம்.
ஆ ம்
இன்னைக்கு எல்லாருமே கலகலன்னு இருக்கோம்.
ம்
வாங்க சொந்தங்களே, ஒரு நேரம் சேர்ந்து எல்லாருமே சாப்பிடலாம்.
இந்த சொந்தங்கள் கேட்க போறாங்க, நீங்க வாங்க சமைக்கிற நேரம் ஃபுல்லா வாங்கன்னு ஜெனி சொல்லிடுறாங்க. லைவ் ஆன் பண்ணுனா அவர் வந்து ஆகஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்றாரு.
நம்ம வாங்க மொத்தத்துக்கு ஆசுல சாப்பிடணும்னு சொல்றேன். சேர்ந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். அப்பளத்தை சாப்பிடு.
பத்தாயிரம் ரூபா வாஷிங் மிஷின் வாங்கினதுக்கே இப்படி வயிறு எரியுதுன்னா, இந்த இந்த கெட்டின கஷ்டப்பட்டு உழைச்சு கெட்டின இந்த வீடையும் நிலத்தையும் வித்துட்டு இப்ப வேற நிலம் வாங்கி அதுக்கு நான் குடியேற போறேன்னு சொன்னா எந்த அளவுக்கு வயிற்றுச்சல் படுவாங்க.
ஏய்
இப்ப வாய் வார்த்தையா சொல்றதுனால நிறைய பேருக்கு தெரியல, அந்த இடத்துக்கு போனா தான் தெரியும் போல. அத்தா நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா. என்னத்தா
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வெங்காய குழம்பு வச்சு கொத்தரங்காய் கூட்டு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க. சொந்தங்களே,
இங்க வாங்க. ம் உட்காருங்க கீழே.
இன்னைக்கு உட்காரவே முடிக்காத ஒரு இடத்துல.
ம் உட்காருங்க, சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. இந்தாங்க.
ஐயா அப்பளத்தை வீணாக்குது.
ஆ சாப்பிடு, அள்ளி சாப்பிடு. சாப்பிட்றியா? ம் இந்தா கூட்டு தின்னு எடுத்துன்னு.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்தேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் மீனா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணு. நீங்களும் ஒரு வேளை வந்து எங்க வீட்டுல போய் சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வருவாகத்தா வருவாகத்தா.
நீ சொல்லலையா?
நம்ம சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்கம்மா. பிளேன் கிஸ் கொடுங்கம்மா. நம்ம சொந்தங்களுக்கு பிளேன் கிஸ் கொடுங்கத்தா.
அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் மீனா நன்றி.
யாத்தாடி, இது நீங்க பேச வேண்டிய தேவையே இல்லத்தா, நீங்களே பண்ணிருவீங்கத்தா. என்னத்தா முடிச்சிருவோமா?
ம்.